முதல்ல இந்த போலீஸ்காரங்க கொடுக்குற விளக்கத்தை வாங்கி பத்திரிகையாளர்கள் முன்னிலையில முதலமைச்சர் நாலா எட்டா கிழிக்கணும். எடப்பாடியும் அதை செஞ்சிருக்கணும், ஸ்டாலினும் அதை செஞ்சிருக்கணும். எடப்பாடி எதை செய்யல. சாத்தான்குளம் விஷயத்துலையும், சாத்தான்குளம் விஷயத்துல எதுக்காக அடிச்சுட்டு போனா தெரியுமா, அங்க நடக்கல இங்க நடக்கலன்னு அதுல சில என்ன சொல்றது, அந்த காவலர்களுக்கு காவல் அதிகாரிகளுக்கு வக்காலத்து வாங்குற மாதிரியே சில வரிகள் அதுல இருக்கும். எடப்பாடி சட்டமன்றத்திலே அதை படிச்சார். அதை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க ஆமா வந்தது அதுக்காக தான் கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு சில என்ன சொல்றது, அவர்களை அவர்களை காப்பாற்றுவது போல அல்லது நடந்தது முழுக்க முழுக்க காவல்துறையின் தப்பு இல்லைங்கிற மாதிரியே கொண்டு போயிருப்பார்.
அவர் நெஞ்சு வலி வந்து இறந்தாங்க அப்படின்லாம்.
ஏன்னா அதெல்லாம் போலீஸ்காரங்க எழுதி கொடுத்தது. உளவுத்துறையோ அல்லது அதன் அவர்கள் சேகரித்து கொடுத்த தகவலை வச்சு டிஜிபி கொடுக்குற அறிக்கையை தான் ஒரு முதலமைச்சர் எல்லா ஆட்சியும் நடக்கிறது தான். ஆனா மனிதாபிமானம்னு ஒண்ணு வேண்டாம். முதலமைச்சரும் மனுஷர் தானே. தான் பையன், தான் சம்பந்தி, தான் பொண்ணு, தான் பொண்ணோட உறவுகள், அண்ணன் பையன், அக்கா பையன், அந்த இடத்துல தங்களுடைய உறவுகளை ஒருத்தனை வச்சுதானே எவர் ஒருவரும் அந்த அறிக்கையை படிக்கணும்.
இல்ல இப்ப இப்ப முதலமைச்சர் பேசியிருக்காரு.
நடந்தது எதுவா வேணாலும் இருக்கட்டும், என்ன நான் சொல்றேன், நடந்தது எதுவா வேணாலும் இருக்கட்டும், அவ்வளவு நியாயப்படுத்தணுமா?
ஆ.
என்னப்பா அந்த அறிக்கையை படிச்சு பார்த்து எனக்கே சரியா வரலையே, உயிரே போயிருக்குப்பா, அப்பா பிள்ளையும் செத்து இருக்காங்கப்பா, இந்த வார்த்தையெல்லாம் எடுங்கப்பான்னு அன்னைக்கு எடப்பாடி சொல்ல தவறினார். நல்ல வேளையாக அப்படி ஒரு வக்காலத்து வாங்குகிற அறிக்கை இந்த அரசிடமிருந்து வரல. இதுல நெருடலான ஒரு வார்த்தை என்னன்னா, எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தேன், கடந்த காலங்களை ஒப்பிடுகிற போது காவல் நிலைய மரணங்கள் குறைவுன்னு வச்சு. இது உங்களுக்கு சாதனையா சார்? ஒரு சாவு நடந்தாலும் அது தலைகுனிய வேண்டிய ஒரு சம்பவம் தான், சரியா? ஆனால் இதுல கொஞ்சம் ஆறுதல் அடைகிற மாதிரி உடனடியாக அந்த உயரதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி எல்லாம் பண்ணியிருக்கிறார். இதைத்தானே சார் நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். காவல்துறையில ஒரு குறிப்பிட்ட சம்பவங்கள் நடக்கிற போதெல்லாம், மாநிலம் தழுவிய அளவில் கவனத்தை ஈர்க்கிற கெட்ட சம்பவங்கள் நடக்கிற போதெல்லாம் முதலமைச்சர் இந்த கூட்டத்தை கூட்டியிருந்தார்னா, ஊரறிய சில நடவடிக்கைகள் எடுத்திருந்தார்னா, இவ்வளவு துணிச்சல், இவ்வளவு அதாவது ஒரு பயமற்ற தன்மை கீழே வரைக்கும் ஊடுருவிக்காது.
காவல்துறையினருக்கா?
நிச்சயமா இதைத்தானே நான் சொல்றேன், உங்களை தெருவுல நிறுத்துவாங்கன்னு நான் சொன்னேன். நிஜமாகவே முதலமைச்சருக்கு ஜட்ஜி என்ன சொன்னார்? அரசு தான் பொறுப்பேற்கணும். அரசின் முகம் யார்? முதலமைச்சர் தான். காவல்துறைக்கு அமைச்சரும் அவர் தான், அரசின் முகமும் அவர் தான். தலைக்குனிய வச்சாங்களா? ஸ்டாலினா போன போட்டார்.
இல்ல ஆனா ஸ்டாலின் சொல்றாருல்ல, புகார் வந்த உடனே போலீசார் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், கைது பண்ணியாச்சு,
என்னென்ன அதெல்லாம் கரெக்ட் சார். இந்த சம்பவம் நடந்ததை பத்தி முதல்ல பேசிடுவோம்.
ஐந்து ஐந்து பேரை கைது பண்ணியிருக்கிறோம்.
நான் முதல்ல அதான் சார் அந்த இடத்துக்கு வர்றேன். முதல்ல சம்பவம் நடந்ததை பத்தி ரெண்டு நிமிஷம் பேசுவோமே. எதனால வந்துச்சு இந்த துணிச்சல், ஏன் வந்துச்சு? திருவள்ளூர் கிட்ட ஒரு சிறுவன் கடத்தப்பட்ட வழக்கு ஒரு பத்து நாள் முன்னாடி பரபரப்பா ஓடிச்சு. ஜெகன் மூர்த்தி எம்எல்ஏவையும் ஏடிஜி ஜெயராமையும் மேலையும் நடவடிக்கை எடுக்கிறது.
ஜெகன்மூர்த்தி
ஒரு ஏடிஜிபி தான் கார் கொடுத்ததை ஒத்துக்கிறார். வழக்குக்குள்ளேயே நான் போக வேண்டாம் சார். குழந்தை கடத்துறது விஷயம் ஒரு பஞ்சாயத்து, குடும்ப பஞ்சாயத்து, நம்ம அலுவலக காரை கொடுக்கலாமான்னு ஒரு நிமிஷம் அந்த அதிகாரி யோசிக்கல. காரணம் என்னன்னு சொல்லுங்க. இது தெரிஞ்சா மேல என்ன நடக்கும்னு கூட அவருக்கு பயம் வரல. ஏன் அவர் கொடுத்தாரு அதை மீறி?